ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்தியாவின் வரலாறு பார்த்திங்கன்னா உலகத்தின் மற்ற நாடுகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவின் சாதனைகளில் ஆண்களுக்கு எவ்வளவு பங்கு உள்ளதோ அதே அளவிற்கு பெண்களுக்கும் பங்களிப்பு இருக்குது. ஆனால் ஆண்களின் புகழில் பெண்களின் புகழ் மறைந்தே விட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்தில் பெண்களுக்கான அதிகாரம் மறுக்கப்பட்டு தான் வந்துள்ளது என்றது நம்ம எல்லாருமே ஏற்றுக்க தான் வேணும். ஆண்களின் வீரத்திற்கு சற்றும் குறையாமல் பெண்களும் இந்தியாவின் பல போர்களில் பங்கேற்று வெற்றியும் பெற்றிருக்காங்க. சிலர் ஆண்களை விட சிறப்பாக ஆட்சியும் செஞ்சிருக்காங்க. இந்த பதிவில் இந்திய வரலாற்றில் மறைக்கப்பட்ட சில வீரமான மகாராணிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி முதல்ல பார்க்க போகிறவங்க ரசிய சுல்தான். ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னுல டெல்லியின் சுல்தானாக ஷம்சுதீன் இல்துட்மிஷ்க்கு பிறந்த இரண்டு குழந்தைகள்ல ரசிய சுல்தான் ஒருவர் ஆவார். அவரது சகோதரர் நசுருதீன் மஹமூத் வாரிசாக இருந்தார். ஆனால் திடீரென்று ஒரு நாள் இறந்தும் விட்டார். வெவ்வேறு பெண்களால் பிறந்த அவரது மற்ற மகன்களில் இலுட்டுமிஷ் தனது வாரிசாக இருக்க தகுதியானவர் எவரையும் காணவில்லை. அதற்கு பதிலாக ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒண்ணுல சிம்மாசனத்தின் வாரிசாக ரஷ்யாவை தேர்வு செஞ்சாங்க. சுல்தான் இறந்தவுடன் பிரபுக்கள் ஒரு பெண்ணின் ஆட்சியை ஏற்கவில்லை. எனவே சுல்தானின் முடிவை மீறி இலுட்டுமிஷின் மகன் ருக்னுதீன் பிரிஷுக்கு முடிசூட்டினார். ருக்னுதீன் ராஜ்யத்தின் வளங்களை பறிக்க ஒரு பயங்கரமான ஆட்சியாளராக மாறினார். ஒரு காலத்தில் இலுட்மிஷின் அடிமையாக இருந்த அவரது தாயார் ஷா தூர்கன் தனக்கு அநீதி இழைத்ததாக உணர்ந்த அனைவரையும் பழிவாங்க இப்போது சுதந்திரமாக இருந்தார். பலரை கொலை செய்தார். தாய் மற்றும் மகனால் பயந்து போன டெல்லி மக்கள் ரஷ்யாவை தங்கள் உண்மையான ஆட்சியாளராக கருதினாங்க. ஷா தூர்கன் இளம் இளவரசரான குத்புத்தீன் சதி செய்து கொலை செய்த போது அரண்மனை மொட்டை மாடியில் இருந்து குடிமக்களுக்கு அதனை அறிவித்தார். இப்படிப்பட்டவங்க மத்தியில அவங்க எப்படி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தணிக்கையாளர்கள் ருக்தீனை கைப்பற்றி அவரை ரஷ்யாவிடம் அழைத்து வந்தனர். அவர் கொலை செய்தவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்று அறிவித்தார். ரஷ்யா பின்னர் சுல்தானாக கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டார். எல்லா விதத்திலும் ஒரு நல்ல தலைவராக இருந்தார். ஒரு சுல்தானின் மனைவி என்று பொருள்படும் என்பதால் அவர் சுல்தானா என்று அழைப்பதை மறுத்துவிட்டார். அடுத்தது ராணி சென்னம்மா. அவுரங்கசீப்பிற்கு சவால் விட்ட ராணி. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலில் சோமசேகர நாயக் கர்நாடகாவில் கெலாடியின் ஆட்சியாளரானார். ஒரு கண்காட்சியில லிங்காயத் வணிகரின் மகள் இளம் சென்னம்மா மீது அவரது கண் விழுந்தது. தனது அமைச்சர்களின் ஆட்சேபனைகளை மீறி அவரை திருமணம் செய்து கொண்டார். அவர் அரசியலில் அரச கல்வியை பெற்றார். நிர்வாகத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டனர். பரமே மஹுத் என்னும் சிற்றன்னையால் போதைப் பொருளுக்கு அடிமையாக்கப்பட்டு அரசர் நோய்வாய்ப்பட்டார். அதன் பின் சென்னம்மா நீதிமன்ற அமைச்சர்களின் உதவியுடன் ஒழுங்கை பராமரித்தார். அவர்களில் முக்கியமானவர்தான் தீமண்ணா நாயக். இவங்க எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டை நாடான பிஜாப்பூரின் சுல்தான் ராஜ்யத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு தருணமாக இதை பார்த்தாங்க. ராஜாவின் மரணத்தால் மனமுடைந்து போன ராணி தனது படைகளுடன் ரகசியமாக கெலடியின் காடுகள்ல மறைந்திருக்கும் புவனகிரிக்கு சென்றாங்க. அங்கு பிஜப்பூர் படைகளை விரட்ட தி மன்னா நாயக் அவர்களுடன் சேர்ந்து கொண்டார். அதன் பின் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்னுல அவர் தனது சொந்த ஆட்சியில் முடிசூடப்பட்டார். ஒருமுறை சிவாஜியின் பத்தொன்பது வயது மகன் ராஜாராம் சென்னம்மாவிடம் அவுரங்கசீப் மற்றும் அவரது படைகளிடம் இருந்து தப்பிக்க தங்களிடம் கேட்டபோது ராணி அவருக்கு உதவினார். அவளுடைய அமைச்சர்கள் திகைத்து போனார்கள். அவுரங்கசீப்பின் இராணுவம் கெலடிக்கு சென்றது. ஆனால் இடைவிடாத மழை மற்றும் ராணியின் படைகளின் கொரில்லா தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டது. அவுரங்கசீப் சென்னம்மாவை பார்த்து ஒரு பெண் கரடி என்று அழைத்தார். அடுத்தவங்க அஹில்யா பாய் ஹோல்கர், தத்துவ ராணி. அவருக்கு எட்டு வயதாக இருந்தபோது அஹில்யா பாய் ஹோல்கரை மராட்டிய ஜெனரல் பாஜி ராவ் தலைமை ஜெனரல்களில் ஒருவரான மல்ஹர் ராவ் இந்தூருக்கு அழைத்து சென்றார். ஒரு பெண் படிக்க கற்றுக்கொண்டால் கணவர் இறந்து விடுவார் என்ற மூடநம்பிக்கை இருந்த நேரத்தில் அவளுக்கு ஒரு இளவரசனின் கல்வி வழங்கப்பட்டது. மல்ஹர் ராவ் அஹில்யாபாயை பெரிதும் நம்பியிருந்தார். முற்றுகையின் போது காண்டேராவ் கொல்லப்பட்ட போது அவரது ராணிகள் அனைவரும் சதியை செய்ய விரைந்தனர். ஆனால் அவரது மாமியார் அகில்யாபாயை அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று வேண்டினார். இவங்க எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரது மகன் இறந்தபோது தன்னை அதிகாரப்பூர்வ ஆட்சியாளராக்க முடியாததற்கு அகிலியா எந்த காரணத்தையும் காணவில்லை. இதை கண்டு திகிலடைந்த கங்காதர் யஷ்வந்த் இளம் பேஷ்வாவின் மாமா ராகோபாவுக்கு கடிதம் எழுதி மால்வா மீது படையெடுக்க அழைத்தார். அகில்யாபாய் சுமார் ஐநூறு பெண்களை கொண்ட ஒரு சிறிய படையை உருவாக்கினார். பின்னர் அவர் ராகோபாவுக்கு ஒரு கடிதம் எழுதினார். பல பெண்களுடன் போரிட்டு வெற்றி பெற்று ராஜ்யத்தை கைப்பற்றுவது தங்களுக்கு அவமரியாதை என்று அதில் குறிப்பிட்டு இருந்தார். தனது மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள ராகோபா அகில்யாபாயின் மகனின் மரணத்திற்கு இரங்கல் தெரிவிக்க இந்தூருக்கு மட்டுமே வந்ததாக கூறி ஒரு செய்தியை அனுப்பினார். அடுத்தது பேகம் சாம்ரு, ஒப்பந்தங்களின் ராணி. ஒரு ஐரோப்பிய பயணியால் சாவ்ரி பஜார் விபச்சார விடுதியில இருந்து எடுக்கப்பட்ட பேகம் சாம்ரு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக சர்தானா ராஜ்யத்தை, அதாவது இன்றைய மிரட்டல் அப்படின்னு சொல்லலாம், ஆட்சி செய்த ஒரு குறிப்பிடத்தக்க பெண் அவங்க. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில ஆஸ்திரியா கூலிப்படையான வால்டர் ரெயின்ஹார்ட் சோம்ப்ரே பதினைந்து வயதான அழகான நடன கலைஞரை சந்தித்து அவளை தனது அரண்மனைக்கு அழைத்து சென்றார். அவர் தனது இராணுவ சேவைகளை பல்வேறு பிரபுக்களுக்கு வழங்கியதால் அந்த புத்திசாலி பெண் விரைவில் அவரது தோழராக மாறினார். அந்த ஜோடி முகலாய நீதிமன்றத்தில் மிகவும் செல்வாக்கு செலுத்தியது.
விரைவில் ஷா ஆலம் ரெண்டு மற்றும் அவரது விஜியார் நஜாப் கான் இருவருக்கும் பிடித்தவர்களாக மாறியது. இவங்க எப்படி ஆட்சியை கைப்பற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சோம்ப்ரே இறந்த பிறகு அவரது மகன் ஜாகிரை பெறுவதற்கு அடுத்த இடத்தில் இருந்தார். இருப்பினும் பேகம் சாம்ரு சோப்ரோவின் படைகளை தனக்கு ஆதரவாக பெற்றுக்கொண்டார். மேலும் நஜாப் கானுடனான தனது செல்வாக்கை பயன்படுத்தி சர்தானாவை தனக்காக்கி கொண்டார். அவர் சர்தானாவில் நீதிமன்றத்தை நடத்தினார். ஆண்பால் தலைப்பாகை அணிந்து ஹுக்கா புகைத்தார். அவர் தனது படைகளை போரில் வழி நடத்துவார். முகலாய ஷா ஆலந்தை மீட்பதற்கு கூட பல முறை உதவினார். அடுத்தவங்க ராணி மங்கம்மாள், நெடுஞ்சாலைகளின் ராணி. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டுல சொக்கநாத் நாயக்கர் மதுரை மன்னரான போது ஒரு தளபதியின் மகள் மங்கம்மாள் மணந்தார். அவர் ஆரம்பித்த பல போர்களால் சொக்கநாதர் அவமதிக்கப்பட்டார். அவர் இறந்தபோது அவரது ராஜ்யம் நிதி ரீதியாக துன்பத்தில் இருந்தது. அவர் தனது அண்டை நாடுகளுடன் போராடிய மற்றும் இழந்த அனைத்து போர்களினாலும் ரத்தம் சிந்தினார். மங்கம்மாள் சதியை செய்ய மறுத்துவிட்டார். அவரது மகன் பெரியம்மை நோயால் இறந்த பிறகு தனது பேரன் சார்பாக அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டார். மங்கம்மாளின் ஆட்சி மங்கம்மாளின் ஆட்சி அவரது கணவரின் ஆட்சியில இருந்து முற்றிலும் மாறுபட்டது. போர்ல ஈடுபடுவதற்கு பதில் மங்கம்மாள் பெரும்பாலும் முன்னாள் எதிரிகளுடன் ஒப்பந்தனைகளை மேற்கொண்டார். மேலும் அவரது குடிமக்களின் நலனில் அதிக அக்கறை கொண்டிருந்தார். மங்கம்மாள் உள்கட்டமைப்பிலும் அதிக முதலீடு செஞ்சாங்க. கன்னியாகுமரி முதல் மதுரை வரை அவர் கட்டிய நெடுஞ்சாலைக்கு அவர் பெயரிடப்பட்டது. இன்றும் மங்கம்மாள் சாலை என்றுதான் அது அழைக்கப்படுகிறது. இராணுவ விவகாரங்களை கையாளுவதில் மங்கம்மா மிகவும் புத்திசாலியாக இருந்தார். மராட்டியர்கள் மதுரை மீது தாக்குதல் நடத்தினர். மங்கம்மாள் இறுதியில ஆயிரத்தி எழுநூறுல அவர்கள் மீது போரை அறிவித்தார். இராணுவம் ராஜ்யத்திற்குள் சிதறியதால் தனது இராணுவத்தால் சிறந்த மராட்டிய குதிரைப்படையை தடுத்து நிறுத்த முடியாது என்பதை மங்கம்மாள் உணர்ந்தாள். இந்த தருணத்தை பயன்படுத்தி தஞ்சையை பாதுகாக்க துருப்புகள் இல்லாத நிலையில தனது படைகளை திருட்டுத்தனமாக அனுப்பினார். துருப்புக்கள் தங்கள் பிரதேசத்தை பாதுகாக்க திரும்பி வந்தபோது அவர்கள் ஒரு நதிக்கரையில பதுங்கி இருந்தனர். அவுரங்கசீப் மராட்டியர்களை எதிர்த்து போராடுவதில் சிக்கல் ஏற்பட்ட நேரத்தில் இது நடந்தது. இறுதியில மதுரை மற்றும் தஞ்சை ஒரு சமாதான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன.